நேற்று இவர் தான் கட்டைக்கார், நேற்று இவர் தான் பப்புனாரு கட்டைக்கார், கட்டைக்கார் நேற்று இவர் தான்.
சேச்சையா,
வாங்குவாயா மசையா
அராஜகமான வார்த்தை பேசினால் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
பேசினால் நீ சாபத்தை கொடுத்தால் நான் சாப்பிட்டு விடுவேன்.
உன்னை குட்டி சோறாக ஆக்கி விடுவேன்.
வேணாம் சாமி, வரவும் பூரா அதில் தான் மூத்திரம் விட்டு அடிப்பான். எனக்கு குட்டுச்சோறு வேணாம்.
வாராங்கல்லியாக ஆக்கி விடுவேன்.
உன் பல்லை உடைத்து விடுவேன்.
அது எப்படி?
உளி வச்சு அடிச்சால் நாலு கல்லு தெரிச்சு வந்து பல்ல உடைச்சு.
ஏ அப்படி இல்லடா அறிவு கட்டவனே.
ஆ
நீ சாப்பிடும் போது உன் அரிசியில கல்லா அறுத்து நீ வாயில போட்டு சோத்த மெல்லுவ. அதுல சிறு சிறு கல்லா இருந்து மட்டார் பட்டார் என்று உன் பல்லை உடைத்து விடுவேன்.
அப்படியா? ஆஹா, எதற்கும் நீ வயது வைத்துக் கொண்டிருக்கிறாய் இல்லையா?
ஆ ஆமா சாமி, ஆமா சாமி. ஆ சாமி, கையில எங்க சாமி ஈய தட்டு?
எது?
நீ பிச்சைக்கார மாதிரி இருக்கிறியா?
சங்கராபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்தினா பண்ண மாதிரி பெரிய பணக்காரர் யாருமே இல்லை சாமி. ஒரு மயிருக்கு ஒரு மயிருக்கு ஒரு நோட்டு போடுவானுங்க.
என்னை என்னை பார்த்து, என் தாடியை பார்த்து, என் மீசையை பார்த்து பிச்சைக்காரன் என்று தெரிவித்து விட்டாய்.
ஆமா சாமி. ஆ ஆமா சாமி, ஆமா சாமி.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
வேணா சாமி, உன் சாமி என்ன மயிரை பிடுங்குமா?
அப்புறம் எதுக்கு வேணாங்கிற?
பொட்ட கழுதையாக ஆக்கி விடுவேன்.
வேணா சாமி, ஊரில் இருக்கிற கடை கழுது பூரா என் பின்னாடி தான் சுத்தும். வேணாம் வேணாம். ஆ
இப்ப நான் பாடினேன் திருப்புகழ், அது யாரு பாடினார்?
சாமி. ஆ சொல்லுங்க.
அருணகிரிநாதர் பாடியிருக்கின்றார்.
அருணகிரியார்.
ஆமாம்.
ஆஹா
அதான் அருணகிரியா பாடியிருக்கிறார்.
ஏய் கம்முனுடா. கண்ணு எங்களுக்கு இல்ல, பின்னாடி பெரியவங்க கூட்டம் பாக்குறாங்க, அவங்க விடுங்க விடுங்க விடுங்க, நான் சொல்றேன்ல விடுங்க தம்பி, கோவப்பட தம்பி. ஆ
அருணகிரிநாதர் பாடி இருக்கின்றார்.
சரி.
எப்படி என்றால், அருணகிரி பெருத்த பணக்காரர், ஏகப்பட்ட சொத்து திரவியங்கள் இருக்கிறது.
ஆ பெருத்த பணக்காரர், ஆமா.
அத்தனை இருந்தும் பல நாட்டு பெண்களை வரவைத்து அதனுடைய உடல் உறவு பாராட்டி பூரா திரவியங்களும் அழிந்து போய்விட்டது.
ஆஹா. ஆமா. ஆஹா. பணம் இருக்க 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 ஆசை காம அதிகமாச்சு, பணம் செலவு அதிகமாச்சு.
ஆமா, ஆட்சி காமத்திலே ஈடுபட்டு பூரா செல்வங்களும் அழிஞ்சு போய்விட்டது.
ஆஹா. ஆமா. ஆ அதுக்குதான் காசியும் தாசியும் ஒண்ணுன்னா.
ஒண்ணு அப்படி.
ஆமா. காசு இருக்கிறவர்ல தாத்தாம்பா, காசுன்னா சீ போடாம்பா.
ஆமா, போனாம்பா.
அதனால இவன் கா தாசி மேல ஆசைப்பட்டான், இவங்கிட்ட இருந்த காசி பூரா போயிடுச்சு.
ஆமா, போய் போச்சு.
ஆஹா.
அப்படி போன பிறகு இவருக்கோ குஷ்டம் பிடிச்சு விட்டது.
ஆமா. கொட்டம்.
ஆமா,
அல்லலி விடுகாந்தா
அப்படி குஷ்டம் பிடிச்சு விட்டது. கையிலே திரவியங்கள் இல்லை, மேலே தேகமெல்லாம் குஷ்டம் பிடிச்சு விட்டது.
இல்லை, முடித்து விட்டது.
இருந்தாலும் காம வியாதி அவனை விட்டு போகவில்லை.
அது போது குட்டம் முடிச்சாலும் கை காலை இழுத்துட்டு போனாலும் சரி, ஆசங்கிறது இல்லாத இருக்காது.
ஆமா, இருக்காது.
ஆஹா.
அப்படியே இருந்தால் வேணுங்கிற திரவியத்தையே தாசியிடம் கொடுத்து உடல் உறவு பாராட்டினோம்.
வாவ். ஆமா.
இன்னைக்கு திரவியங்கள் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் காசு இல்லாமலே போய் கேட்டு பார்ப்போம்.
ஆ ஆ உன்ன மாதிரி அது ஒரு பேச்சுக்கு இங்க வாங்க சாமி, இத்தனை நாள் காசு கொடுத்து தாசிக்கிட்ட போனோமே, அவன் நம்பாளு தானே, இன்னைக்கு ஓசியில போய் பார்க்கலாம் அப்படின்னு போறேன்.
ஏய், ஆமாம், ஆ பார்ப்போம் அப்படின்னு போய் தாசியை கேட்டான்.
ஆஹா.
அந்த தாசி என்ன தெரிவித்தால், அடே அருணகிரி, திரவியங்கள் இருந்தால் என்னிடம் வா, இல்லை என்றால் ஓடிவிடு, போயிடுறான்ட்டா.
ஆ அருணகிரி வா, போயிடுறேன் தானே. ஆஹா.
அப்படி அவருக்கு அவருக்கு கோபம் தாங்க முடியவில்லை.
வாவ். ஆஹா.
ஆகா, அவன் உமா திரவியங்கள் வாங்கி கொண்டு இன்னைக்கு முடியாது என்று சொல்லிவிட்டாரே, சரி அப்படியா இருந்தால் இருக்கட்டும் என்று தன் உடன் பிறந்த தமக்கை அந்த அக்காவிடம் சென்று ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா.
அக்கா அக்காவிடம் சென்று, அக்கா நீ அணிந்திருக்கக்கூடிய சரவணியை கொடு, அணிந்திருக்கக்கூடிய சரவணை கொடு, கொடுக்கா அப்படின்னு கேட்டார்.
ஆஹா. ஆ ஆஹா. நீ போட்டுருக்கிற நகையெல்லாம் கொடுக்கா. ஆஹா. ஆமா.
தம்பி அருணகிரி, ஏன் கேட்கிறாய் அப்படி என்றார்.
ஆ எதுக்குடா கேட்குறேன்? ஆஹா.
அக்கா, என் காம வியாதியிலேயே ஈடுபட்டு விட்டேன், என் காமத்தை தாங்க முடியவில்லை, இவ்வளவு நாள் திரவியங்கள் தாசியிடம் கொடுத்து விட்டேன், இன்றைக்கு திரவியங்கள் இல்லை, உன் சரவணையை கொடுத்தால் தாசியிடம் கொடுத்து உடல் உறவு பாராட்டிட்டு வருவேன் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆமா. ஆஹா. வாவ். ஆஹா. ஆமா. ஆஹா. சரி. ஆஹா.
அதுக்கு அக்கா என்ன சொன்னது, தம்பி அவளும் ஒரு பெண் தான், நானும் ஒரு பெண் தான், அவளை சேர்ந்து உன் காமத்தை போக்குறதை விட என்னை சேர்ந்து உன் காமத்தை போக்குறா அப்படின்னு ஆடையை கலைச்சி விட்டு நின்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ ஆஹா. ஐயோ, ஒரு அக்காவே இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் நல்லவன் உசுர வச்சுக்கிட்டு இருப்பானா?
இருப்பானா?
ஆடாடா.
அப்படி அவருக்கு அஞ்ஞானம் நீங்கி விஞ்ஞானம் மறந்து விட்டது.
ஆமா. ஆஹா. பிறந்து விட்டது.
இப்பேற்பட்ட வார்த்தையை அக்கா தெரிவித்து விட்டதே, நாம் இந்த உயிரை வைத்திருக்கப்படாது என்று ஓடுகிறார், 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 ஓடுகிறார்.
ஆமா. வச்சிருக்க கூடாது.
எங்க ஓடுகிறார்?
ஆஹா, ஓடினார்.
திருவண்ணாமலை ஓடுகிறார். திருவண்ணாமலை போய் அந்த கிழக்கால கோபுரத்திலே உயர உச்சியில் ஏறி கீழே விழுந்து இருக்க வேண்டும் என்று விட்டுவிட வேண்டும் என்று உயர இருந்து கீழே பட்டு குதித்தார்.
ஆமா, ஏறி தன்னுடைய உயிரை விட்டு விடணும் என்று இறங்கினார். ஆஹா, குதித்தார்.
குதிக்கும் பொழுது முருகப்பெருமான் பார்த்தார், அருணகிரியை இறக்க விடப்படாது என்று பக்தனாச்சே.
ஆஹா, ஆமா, நம்ம பக்தனாச்ச ஆயிரம் தான் காமத்துல ஈடுபட்டு ஈடுபட்டாலும் நம்ம
ஆமா,
நீ தூக்கம் வருதா?
பக்தனாச்ச, இவன் உயிரை விடக்கூடாது.
விடப்படாது அப்படி என்று
ஆஹா, சரி,
ஆ
அவருடைய வேளாலேயே தாங்கி லேச கீழே விட்டார்.
இருகரத்தினால் தாங்கினார்.
தாங்கினார்.
ஆமா
ஏ தாத்தா வந்துருச்சு முன்ன.
தாங்கி கீழே விட்ட உடனே அவர் மூச்சாகி போய்விட்டார்.
ஆஹா, ஆமா,
மூச்சு தெளிந்து கண்ணை விழித்து பார்த்தார்.
ஆஹா, அளித்தார்.
முருகப்பெருமான் காட்சியளித்தார். அப்பதான் சொன்னாரு,
ஆமா,
ஏய் ராயர் ஏப்பு தாத்தா
முருகா, ஏன் என்னை காப்பாற்றினீர்?
ஆஹா, காப்பாற்றினார்.
நான் உயிரோடு இருக்கப்படாது, நான்
ராயர்
படாது.
இறப்பதே சரி, என்னை ஏன் காப்பாற்றினீர் அப்படின்னு கேட்டார்.
சரி, ஆஹா, ஆமா, ஆ, வாழ வேண்டும்.
அருணகிரி, நீ இன்னும் சில காலம் வாழ வேண்டும் இல்லையா?
ஆமா, ஆஹா, வாழ்.
அதனால நீ திருந்தி சில காலம் வாழ் அப்படின்னு தெரிவித்தார். நான் ஏன் வாழ
ஆஹா,
தாத்தா வந்துட்டாரு பாரு, தாத்தா
வேண்டும்,
அதான
கூப்பிடுறாரு.
எதற்காக வாழ வேண்டும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அப்புறம்
வேண்டும்.
இப்பேற்பட்ட தவத்தை
ஏந்திரி.
ஆஹா, ஆமா, ஆஹா, சரி, இருந்தால் ஆஹா, ஆஹா, ஆமா, ஆஹா, பாடுப்பா.
தெரிவித்தது, அந்த வார்த்தையை கேட்டு நான் இருக்கணுமா அப்படின்றார். சரி, அப்படியா இருந்தால் உலகத்திலேயே சென்று என்னுடைய புகழை, முருகன் சொல்றார், என்னுடைய புகழை முத்து முத்தாக பாடு அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா, ஆஹா, ஆமா, ஆஹா, பாடுவது உரைப்பது.
சுவாமி, என் பள்ளிக்கூடமே நான் போனது கிடையாது, படிப்பறிவு எனக்கு இல்லை, நான் எப்படி நான் பாடுவது, உன்னுடைய புகழை எப்படி எடுத்து உரைப்பது அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ,
அவர் நாக்கிலேயே வேலாயுதத்தை வைத்தார். நாக்கிலே வேலாயுதத்தை வைத்தார்.
வைத்தார்,
வைத்தவுடனே முத்து முத்தாக பாடு என்று தெரிவித்தார்.
தெரிவித்தார்.
அவர் மூ அந்த மூணை எழுத்தை எடுத்தார்.
ஆஹா,
அவர் தான் பாடினார்.
டேய் தம்பி
சரி, ஆஹா,
எப்படி தெரியுமா? முத்தை தரு மதுரை திருமகன்
ஏந்திர தாத்தா.
அப்படி அருணகிரி
எடு
ஆஹா, சரி,
அந்த திருப்புகழ் எழுதினார்.
ம் ஏன் நான் குளிக்க
ஏகப்பட்ட திருப்புகழ் எழுதியிருக்கிறார் இல்லையா?
எழுதியிருக்கிறார்.
வச்சு விட்டேன்.
ஆமாங்க.
அப்படி அந்த அருணகிரி பேர் அறிந்தவரும் அல்ல,
அவங்க டாடி வைக்கல.
அல்ல
முருகன் பேர் தெரிந்தவரும் அல்ல.
அல்ல
இந்த பன்னி இழுத்து வச்சுக்குது போயிட்டு வர்றது.
இப்பெரும் சபைக்கு முன்பாக நான் பிரார்த்தமான பொழுது நான் யார், என் பெயர் என்ன, ஏதாவது விளக்கம் தெரியுமா?
போது யார்? ஆஹா, கூறுங்கள் சாமி.
எப்போ உன் கையில தாண்டியப்பா எங்க செல்லுல இருந்து பார்க்கணுமா?
ஒரு
ரொம்ப ஸ்டாண்டு பிடிக்கணும்.
சேசையா
நடுவில் மட்டும் வை. நடுவில் மட்டுமா?
சேசையா, இப்ப யார் என்று தெரியும்?
ஐயா எப்படி விளக்கமா தெரியும்?
மலை மலைச்சாரலியே வாசம் செய்து வரக்கூடிய
ஆ வாசம் செய்வர்களுக்கு
இமயமலை சாரலிலே வாசம்.
இமயமலை இமயமலை சாரலியே வாசம் செய்து வரக்கூடிய என் பெயரோ
செய்து வரக்கூடிய இதுதான்.
ஏம்பா இமயமலை சாரலிலே வாசம் செய்து வரக்கூடிய என் பெயரோ சண்டை கௌசிகர், சண்டை கௌசிகர், சண்டை கௌசிகர்.
இமயமலை சார்ந்தவரம். ஆஹா, வரக்கூடிய சண்டை கௌசிகர்.
ஆமா, அது மட்டுமல்ல, இன்னும் என்னென்ன என்னால் தெரியும் செய்யும் தெரியுமா?
ஆஹா, கூறுங்கள் சுவாமி.
இந்த அண்டர் அண்டத்தை ஒன்றாய்
சுத்திட்டு வருமா?
பாகலோகத்தை ஒன்றாய் வாசித்தேன்.
பின்னாடி ஆன்சர் உட்காந்து கை எப்படி சார் நீட்டுவீங்க? பாப்ப எனக்கு தெரியும். எனக்கு வளைஞ்சு வளைஞ்சு முதுகு வலிக்குது. நீ நீ பின்னா வந்து உட்காரு.
வேணாம் விடு.
அந்த ரந்தத்தை எல்லாம் ஒன்றாக மாற்றுவேன், செண்டியிலேயே அடக்கி வைத்திருக்கிறேன்.
வாட்டுவேன். ஏ அப்பா, ஆஹா, உனக்கு முடி முளைக்கக்குள்ளே எனக்கு தெரியும்.
அப்பேற்பட்ட திறமை உள்ளவர், கோபம் உள்ளவர்.
எல்லாம் அந்த மயிருக்குள்ள தான் வச்சிருக்கிறேன். ஆமா சாமி.
ஏங்க அவனை ஏதாவது ஆக்குங்க.
ஆஹா,
இவனை பொட்ட கையாக உருவாக்கப் போகிறேன்.
வேணாம் சாமி. ஆஹா, இருக்கு விடு சாமி.
பூமியா கீமியா ஆக்கக்கூடாதா?
உன்னை ஊமையாக ஆக்கி விடுவேன்.
வேணாம் சாமி.
ஏ போகட்டும்.
ஆஹா
அப்படியாக மலை இமயமலை சாரலே வாசம் செய்து வந்து இருக்கின்றேன்.
ஆ ஆஹா, காலையில் எழு முதல் காலையில் எழுந்த உடனே சிவனை கோரி தவம் பண்ணணும்.
யாரு வந்தாலும் என்னுடன் தேடி வந்தால் என்னிடம், ஆமா, அதை பண்ற நேரம் இருக்கு, அப்ப பண்ணிக்கிறேன்.
இப்ப பண்ணுங்க. மத்தியானம் புத்தி அவங்க மத்தியானம் புத்தி அவங்கள பார்த்துக்கிறான்.
நான் பண்ணக்கூடிய நேரம் இருக்கு, அப்ப பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
யார் வராங்க பார்க்கலாம்.
ஆ.
இமயமலையை தேடி.